இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று ஆசிரியர் பெருமக்கள் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு, டிட்டோ ஜாக் பேரமைப்பின் சார்பில் ஏற்படுத்த அவர் அளித்த நம்பிக்கையின் அடிப்படையில் போராட்டங்கள் எல்லாம் ஒத்திவைத்திருக்கிறோம். விரைவிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர் அரசூழியனுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு ஆசிரியர் மத்தியிலே புதிதாக வருமான வரி பிடித்தம் என்ற பெயரிலே IFHRMS மூலமாக வருமான வரி பிடித்தத்திலே நிறைய குளறுபடிகள் இருக்கிறது. குறைந்த ஊதியம் பெறுபவர்களுக்கு கூட அதிக வரியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஆசிரியர்கள் மத்தியிலே அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதை உடனடியாக தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக தலையிட்டு ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த இடர்பாட்டினை தவிர்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாட்டினை களைய வேண்டும் மற்றும் ஊக்க ஊதிய உயர்வினை அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நிறைய காலி பணியிடங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் உடனடியாக நிறைவேற்றணும். இந்த மே மாதத்துக்கு முடிஞ்சோடனே ஜூன் மாதம் பள்ளி திறக்கும் போதே நிறைவேற்றணும், நிரப்பணும்னு கோரிக்கை வைக்கிறோம்.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.